தமிழ்நாட்டில் பாஜக இரண்டாவது பெரிய கட்சியாக லோக்சபா தேர்தலில் உருவெடுக்கும்னு பல்வேறு கருத்து கணிப்புகள் தெரிவிக்குது. இந்த கருத்து கணிப்புகள் குறித்து திமுக முக்கியமான கேள்வி ஒன்றையும் எழுப்பியிருக்காங்க. லோக்சபா தேர்தல் தொடர்பா வரிசையா சர்வேக்கள் வெளியாகிட்டு வருது. இந்த சர்வேக்கள் பல்வேறு அதிர்ச்சி தரும் சுவாரஸ்யமான விஷயங்களை வெளியிட்டு இருக்காங்க. டைம்ஸ் now matrix NC இது தொடர்பா கருத்து கணிப்புகளை மேற்கொண்டுள்ளது. தமிழ்நாட்டில் லோக்சபா தேர்தல்ல யார் வெற்றி பெறுவார்கள் அப்படிங்கிற கணிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. தமிழ்நாடு மொத்தம் முப்பத்தி ஒன்பது இடங்கள். இதற்கான தொகுதி கணிப்புகள் இதுதான். பாஜக ஒன்று, திமுகவின் இந்தியா கூட்டணி முப்பத்தி ஆறு, அதிமுக இரண்டு, மற்றவை பூஜ்ஜியம். அதே சமயம் தமிழ்நாட்டுல பாஜக படுதோல்வி அடையும்னும் கணிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் மொத்தம் முப்பத்தி ஒன்பது இடங்கள். லோக்சபா தொகுதி கணிப்புகள் படி பாஜக ஒரு இடத்துல மட்டும் வெல்லும். திமுகவின் இந்தியா கூட்டணி முப்பத்தி ஆறு இடங்களில் வெல்லும். முப்பத்தி ஒன்பது இடங்களிலிருந்து மூன்று இடங்களை திமுக இழக்கும் என்றாலும் பெரும்பான்மை இடங்களில் திமுகவே வெல்லும். அதிமுக இரண்டு இடங்களில் வெல்லும். கடந்த முறை ஒரு தொகுதியில் வென்ற அதிமுக இந்த முறை இரண்டு தொகுதியில் வெல்லும்னு கணிக்கப்பட்டுள்ளது. திமுக கூட்டணி லோக்சபா தேர்தலில் ஐம்பத்தி ஒன்பது புள்ளி ஏழு சதவிகித வாக்குகளை பெறும் என்று கணிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. அதே போல பாஜக இருபது புள்ளி ஆறு சதவிகித வாக்குகளை பெறும்னு கணிக்கப்பட்டிருக்கு. மேலும் அதிமுக பதினாறு சதவிகித வாக்குகளை பெறும்னு கணிக்கப்பட்டுள்ளது. அதாவது இந்த முறை பாஜக அதிமுகவை விட அதிக வாக்குகளை பெறும். முதல் முறையா பாஜகவின் வாக்கு வங்கி அதிமுகவை முந்தும். தமிழ்நாட்டில் பாஜக இரண்டாம் இடத்தை பெறும்னு கணிக்கப்பட்டுள்ளது. இதே மாதிரி பல்வேறு கருத்து கணிப்புகள்ல பாஜக அதிமுகவை விட அதிக வாக்குகள் பெறும்னு தான் சொல்லப்பட்டிருக்கு. தமிழ்நாட்டை சேர்ந்த சில செய்தி நிறுவனங்கள் கூட பாஜக இரண்டாவது பெரிய கட்சியாக மாறும் அல்லது திமுக கூட்டணியில் உள்ள காங்கிரசுக்கு அடுத்தபடியாக வாக்கு சதவிகித அடிப்படையில் மூன்றாவது பெரிய கட்சியாக மாறும்னு கணிப்புகள் தெரிவிக்குது. இந்த கருத்து கணிப்புகள் குறித்து திமுக முக்கியமான கேள்வி ஒன்றையும் எழுப்பியிருக்காங்க. திமுகவின் செய்தி தொடர்பு இணை செயலாளர் ராஜீவ்காந்தி ஒரு போஸ்ட் போட்டிருக்காரு. அதுல பாஜகவின் பத்து வருட பழைய போஸ்ட் ஒன்றை வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. இரண்டாயிரத்து பதினான்குல அந்த போஸ்ட் வந்து பாஜகவால போடப்பட்டிருக்கு. தமிழகத்தில் இரண்டாவது இடத்தில் பாஜக, திகைப்பூட்டும் அதிரடி சர்வே ரிசல்ட், சத்தியம் செய்த தமிழ்நாட்டு மக்கள், அதிர்ச்சியில் ஜெயலலிதா அப்படின்னு சொல்லப்பட்டிருக்காங்க. இதை ஷேர் பண்ணிருக்கிற ராஜீவ்காந்தி இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டிலேயே தேர்தல் கருத்து கணிப்புகள்ல இரண்டாவது பெரிய கட்சியாக பரிணாமித்திருந்த பாஜக இப்போதைய கணிப்புகள்ல மூன்றாவது இடமா? என்ன கொடுமை! பத்து வருட மோடி ஆட்சியின் சாதனையா இல்லை யாத்திரையின் வேதனையா என்று கேள்வி எழுப்பியிருக்காரு. அப்போதே இரண்டாம் இடம் எடுத்து விட்டதாக பாஜக கூறியதை இப்போது கிண்டல் பண்ணியிருக்காரு. இது பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு பண்ணுங்க.